ஒரு ஞானி ஒரு ஆற்றில் குளிக்க போகும் பொழுது அவரை வழியில ஒரு தேள் கொட்டிடும்.
Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு மற்றவங்க நினைக்கும் பொழுது எனக்கு புத்தி தெரிஞ்சு நான் யாருக்கும் துரோகம் செய்யலை, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலை. இருந்தாலும் என் குடும்பத்தில் இருக்கிறவங்களோ இல்லை நண்பர்களோ யாராவது எனக்கு எப்பவுமே கெடுதல் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, எனக்கு துரோகம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருந்தும் நான் அவர்கள் கெட வேண்டும், அவங்க ஏதாவது ஒரு இழப்பு அவங்களுக்கு வரணும்னு நான் நினைக்கல. இருந்தாலும் நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. மேடம், வாழ்க்கையில் எனக்கு வெற்றி வந்துடக்கூடாது, நான் தோல்வியையே சந்தித்து கொண்டு இருக்க வேண்டும், நான் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் என்னை பற்றி கவலைப்படாத, என்னுடைய வெற்றியை விரும்பாதவங்க அவங்க நல்லா இருக்கணும்னு மட்டும் நான் ஏன் மேடம் நினைக்கணும் அப்படின்ற எண்ணம் நம்மள நிறைய பேருக்கு தோன்றும். இதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க.
ஒரு ஞானி ஒரு ஆற்றில் குளிக்க போகும் பொழுது அவரை வழியில ஒரு தேள் கொட்டிடும். அவர் அந்த தேளை காப்பாற்றி வெளியே விடுவார். அவர் அந்த தண்ணிக்குள்ள இருக்கிற தேளை காப்பாற்றும் பொழுது அவர் நல்ல மனசோட அந்த தேளை காப்பாற்றி தரையில விடும் பொழுது அந்த தேள் வந்து அவர் கையை கொட்டிடும். அவர் மீண்டும் மீண்டும் அது திரும்ப தண்ணிக்குள்ள போயிடும். அவர் ஒவ்வொரு தடவையும் எடுத்து தரையில விடணும்னு முயற்சி பண்ணுவார், அவர் கையில கொட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ அவருடைய சீடன் கேட்பாரு, சிஷ்யன் கேட்பாரு, ஏன் குருஜி இத்தனை தடவை நீங்க அந்த தேளை காப்பாற்றணும்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா தேள் உங்க கையிலேயே கொட்டிக்கிட்டே இருக்கு, அது தண்ணியில இருந்து தான் இறந்து போறோம் அப்படின்னு கூட தெரியல அதுக்கு. நீங்க காப்பாத்துறீங்க, நல்லது செய்யறீங்கன்னு கூட அதுக்கு தெரியல, உங்களையே அது கொட்டுது, நீங்க ஏன் மீண்டும் மீண்டும் அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த சிஷ்யன் கேட்பார். அதுக்கு அந்த குரு சொல்லுவாங்க, கொட்டுவது தேளின் குணம், காப்பாற்றுவது மனிதனின் குணம். நம்மை விட அறிவில் குறைந்த இந்த தேளை விடாமுயற்சியுடன் இருக்கும் பொழுது அதை காப்பாற்றணும்னு நினைக்கிற நாம் எவ்வளவு விடாமுயற்சியோட இருக்கணும் அப்படின்னு இந்த கதை வர்றதா சொல்லுவாங்க. மனிதம் மனித தன்மை உள்ளவர்கள் மட்டுமே மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மனித தன்மை இப்ப நம்மள நிறைய பேர்கிட்ட குறைஞ்சிருச்சு. நமக்கு யார் துரோகம் செய்தாலும் ஏமாற்றினாலும் நாம் அவங்களுக்கு நல்லதுதான் செய்யணும். அதுதான் மனித தன்மை, மனித பண்பு. அதேதாங்க, நமக்கு மற்றவங்க ஏமாத்தணும், துரோகம் செய்யணும், நாம அழிஞ்சு போகணும் அப்படின்னு நினைத்தாலும் நாம மனிதத்தன்மையோட நடந்துப்போமே. என்னால முடியல மேடம், நானும் நினைக்கிறேன், சரி அவங்க எப்படியாவது இருந்துன்னு போட்டோம், நாம ஒழுங்கா நடந்துப்போம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. அதற்கு மலர் மருத்துவம் மிகவும் உதவி செய்யும். நம்முடைய மனதை எப்பொழுதும் நேர்மறை தன்மையுடன் வைத்திருப்பதற்கு மலர் மருத்துவம் மிகவும் உதவி செய்யும். அதே நேரம் நம்ம மேல யாராவது ஒரு பொறாமை உணர்ச்சியோட இருக்கிறாங்க அப்படின்னா அதை மாற்றுவதற்கும் மலர் மருந்துகள் உதவி செய்யும். சில நேரங்களில் மலர் மருத்துவம் குறித்து முழு விளக்கமா நாங்க வகுப்பு எடுக்கிறோம். 1 year psychology counselling with flower medicine வகுப்பு எடுக்கிறோம். 6 month course எடுக்கிறோம். மலர் மருத்துவத்தில் 2 நாள் முழு நாள் வகுப்பு எடுக்கிறோம். உங்களுக்கு மலர் மருத்துவத்தை பற்றி மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் எங்களுடைய வகுப்புல நீங்க அட்டன் பண்ணலாம்.